உத்தம பிரம்மச்சரியம். பிற பொருள்களிலிருந்து முற்றிலுமாக விலகி தன் சுய ஆத்மனில் ஆழ்தல் பிரம்மச்சரியம். விருப்பு வெறுப்பு முதலான விபாவ குணங்களை தியாகம் செய்வது ஆக்கிஞ்சன்யம் எனில், அதன் பின்னர் ஆன்மா தன் இயல்பில் தோய்வது பிரம்மத்தில் ஆழ்வது பிரம்மச்சரியம். நோக்கத்தை பிற பொருள்களிலிருந்து ஆன்மாவின் பக்கம் திருப்பதலுக்குரிய பயிற்சிதான் விரதங்கள். விரதங்களில் பிரம்மச்சரியமே சக்கரவர்த்தி. இவ்விரதங்களினால் முனி தர்மத்தை ஏற்பதற்குரிய பயிற்சி கிடைக்கிறது. பாலுணர்வால் எழும் ஆசையை விலக்குதல் இல்லறத்தானுக்கு பிரம்மச்சரிய விரதமாகும். எனினும் பிற பொருள்கள் எதுவாயினும் அவைகளின் மீது எழும் ஆசையை விடுதல் வேண்டும். அதில் பால் உணர்வும் அடங்கியதே. அதுவும் ஆன்மாவின் விகார பாவமே. ஜினவாணியினால் ஜீவன் 84 லட்சம் யோனிகளில் பிறப்பதை அறிந்து கொள்கிறோம். அந்த ஜினவாணியே காப்பாற்றுபவள். தாய் தந்தையர் அறநெறிக்கு செல்ல விடமாட்டார்கள். ஜினவாணியை குரு உபதேசத்தால் அறிந்து ஆன்ம விழிப்பை அடைய வேண்டும். அப்போது புலனாசைகளில் இருந்து விடுதலை பெறும் முயற்சி தோன்றும். அதனால் அவர்கள் முக்தியடைய அதீத காலம் தேவைப்படாது. ஒரு நகரத்தில் இல்லறத்தார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தேவையான செல்வமும் அறிவார்ந்த பிள்ளையும் அவருக்கு இருந்தது. அப்பெரியவர் முனிவர்களின் தரிசனம் வாய்க்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருந்தார். ஒரு நாள் முனிசங்கம் அந்நகரத்திற்கு விகாரம் செய்தது. அறிந்த அந்த இல்லறத்தார் தன் குடும்பத்தோடு சென்று முனி தரிசனம் செய்தார்கள். முனிவர்களின் திருவடியில் வணங்கி மகிழ்ந்தனர். முனிவரின் தர்ம பிரவச்சனத்தை கேட்டனர். ரத்னத்ரயத்தை பற்றிய அவரது உபதேசம் மக்களை கவர்ந்தது. அவர்கள் முனிவர்களிடம் சில விரதங்களை நியமமாக ஏற்றுச் சென்றனர். அந்த இல்லறத்தாரின் மகனின் உள்ளத்தில் வைராகியம் முளைத்து விட்டது. முனி சங்கத்துடனே தங்கி ஆகம பயிற்சி மேற்கொண்டான். சில ஆண்டுகள் கழிந்தன. பெற்றோர் வந்து அழைத்தனர். இதுவரை அவன் பெற்றது ஆகம அறிவு தியரி மட்டுமே. அதை அனுபவத்தில் பிராக்டிக்கலில் கொண்டு வர வேண்டும். பெற்றோரின் வற்புறுத்தலால் வீடு செல்ல விரும்பினான். முனிவர் அவனிடம் குரு தட்சிணை வேண்டினார். முனிகளுக்கு என்ன தட்சிணை கொடுப்பது? அவனை விரத நேமம் ஏற்பதையே குரு தட்சிணையாக கேட்டார். விரதங்களில் பிரம்மச்சரியம் சிறந்தது என்பதை அறிந்தவன் பிரம்மச்சரியத்தை கை கொண்டு போற்றுபவர்களிடம் நல்ல முயற்சி இருக்கும் என்று நினைத்தான். அவ்வாறே சுக்ல பட்சத்தில் பிரம்மச்சரியம் போற்றுவதாக விரதமேற்று வீடு திரும்பினான். வீடு திரும்பியவன் அறநெறி போற்றி நன்னெறியில் நடந்து வந்தான். ஊரில் உள்ளவர்கள் பலரும் அவனை ஞானி என்றும் நல்லொழுக்கமுடையவன் என்றும் பாராட்டினர். அடுத்த நகரத்திற்கு ஒரு ஆரிகா சங்கம் செல்கிறது. நகர மக்கள் பலரும் பக்தி பரவசம் அடைந்து சென்று வணங்கி உபதேசம் பெறுகின்றனர். அதில் ஒரு பணக்கார வீட்டு கன்னிப்பெண் சங்கத்தோடு தங்கி ஆகமம் பயிலத் தொடங்கினாள். சில ஆண்டுக்கு பிறகு வீடு திரும்ப விரும்பினாள். குரு தட்சிணை கேட்டனர் அந்த சங்கத்தினர். கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிறை நாட்களில் பிரம்மச்சரியம் காப்பதாக விரதம் ஏற்று திரும்பினாள்.
சில நாட்கள் சென்றன. பெற்றோர்கள் பொருத்த நிமித்தம் பார்த்து நல்ல நாளில் ஊர் மக்கள் போற்ற வெகு சிறப்பாக திருமணம் நடந்தது. இருவரும் ஜினாலயம் செல்லல், பூஜை செய்தல், சுவாத்தியாயம் செய்தல் என்ற தர்ம தியானங்களிலேயே நேரத்தை செலவிட்டு வந்தனர். எல்லோரும் அவர்களை பாராட்டுகின்றனர். ஆண்டுகள் சில கழிந்தன. அவர்களுக்கு குழந்தை பிறவாமை கண்டு உற்றார் கவலையுற்றனர். அவர்களது விரதம் வேறு எவருக்கும் தெரியாது. அடுத்த கிராமத்தில் ஒரு அம்மையார் வாழ்ந்து வந்தார். சாரித்திரத்தில் படிநிலை விரதி. ஊருக்கு வரும் யதிகளுக்கு தானமளித்து மகிழ்வதில் முன்னிலை வகிப்பவள். ஆகாரத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த அம்மையார் அவரையும் அறியாமல் ஏதோ ஒரு தவறு இழைத்து விட்டார். அதனால் ஏற்படும் இம்சையை எண்ணி பெரிதும் வருந்தினாள். அன்று முனிவருக்கு ஆகாரம் முடிந்தது. தான் செய்துவிட்ட பாவத்திற்கு வருந்து முனிவரிடம் பிராயச்சித்தம் வேண்டினாள். கணவன் மனைவியாக வரும் இரு விரத்திகளுக்கு ஆகார தானம் கொடுத்து பிராயச்சித்தத்தை முடித்துக்கொள். அவர்கள் இருவரும் அசிதார விரதமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றார். அம்மையார் வரும் இருவர் அசிதார விரதிகள் என்பதை நான் எப்படி அறிவது என்று வேண்டினாள். தானம் ஏற்கும் இடத்திற்கு மேலே கட்டியிருக்கும் துணியில் படிந்துள்ள அழுக்குகளில் ஏற்பட்ட கருப்பு நிறம் எந்த இருவர் தானம் பெறும்போது தானே அகல்கிறதோ அவ்விருவர்தான் அசிதாரா விரதம் ஏற்றுள்ளனர் என்று அறிந்து கொள் என்றார். அன்று முதல் அம்மையார் பல விரதிகளுக்கு ஆகார தானம் கொடுத்து வந்தார். முனிவர் சொன்ன நிகழ்ச்சி மட்டும் நடக்கவில்லை. ஒரு நாள் முன்னர் சொன்ன தம்பதியர் இருவரையும் ஆகார தானத்திற்கு அழைத்தாள். அவ்விருவருக்கும் ஆகாரம் கொடுக்கின்றார் அம்மையார். முனிவர் சொன்ன அதிசயம் அன்று நிகழ்வதை கண்டார். சௌக்காவில் கட்டியிருந்த துணியின் கருப்பு தானே விலகி வெண்மையானதை கண்டார். ஆனந்த பரவசமடைந்தார். இவர்களே அசிதார விரதிகள் என உண்மையை அறிந்து மேலத்தாளத்துடன் வழி அனுப்பி வைத்தார். அன்றுதான் மற்றவர்கள் அறிந்தார்கள் அவ்விருவரும் அசிதாரா விரதம் மேற்கொண்டு ஒழுகுபவர்கள் என்று. திருமணமாகியும் பிரம்மச்சரிய விரதத்தை போற்றும் அவர்களை பாராட்டாதவர்கள் எவரும் இல்லை. அசிதாரா விரதம் கத்தி மேல் நடப்பது போன்றது. திருமணமாகி பிரம்மச்சரிய விரதம் காப்பது கத்தி மேல் நடப்பது போன்றது. அதனால்தான் அசி தாரா கத்தியில் நடப்பது என்ற பெயர் பெற்றது அவ்விரதம். இனி என்ன, உண்மை அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. தம்பதியர் பெற்றோர்களுடைய அனுமதி பெற்று தீட்சைக்கு சென்றனர். முனி நித்தியமாக பிரம்மச்சரிய விரதத்தில் விளங்குகிறார். சிராவகர்கள் பிரம்மச்சரிய விரதத்தை பயிற்சிக்க வேண்டும்.